மகரகம, இலங்கை நாட்டுல மகரகம அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நகர் பகுதியில வந்து விடுதலை புலிகளினுடைய தலைவர் உள்ளுக்கு இருக்கிறார் இப்படின்ற ஒரு மோசமான ஒரு செய்தியோட பார்க்கக்கூடிய வகையில இருந்துச்சு. மாமா மருமகனே ஒரு சின்ன வயசு, ஒரு 21 23 வயசுன்னு நினைக்கிறேன், அடிச்சே கொண்டிருக்கேன். இந்த புகைப்படத்துல பாக்குறீங்க, இந்த தம்பிய அடிச்சே கொண்டுட்டே. இதே போல ஒரு நாள்ல தான் 2019ஆம் ஆண்டு தேவாலயங்கள்ல குண்டு வெடிச்சு மக்கள் எல்லாரும் அப்படியே இறந்து போனாங்க. மறக்க முடியாத ஒரு துன்பமான ஒரு கருப்பு நாள். அதுக்கு இன்றைக்கு வரைக்கும் நீதி கிடைச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா நீதி கிடைக்க இல்லை. கடவுளுக்காவது பயந்து வாழுங்கடாப்பா. இது போல செஞ்சா எங்க போய் இதெல்லாம் கதைக்கிறது? ஒரு பயமும் இல்லை. ஒரு கொலை செய்யறதுன்றது ஒரு சாதாரண விஷயமா? எப்பேற்பட்ட ஒரு துன்பமான விஷயம். அவரோட மனைவி எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து கஞ்சா விற்கிறது. அந்த மாமா அடிச்சு கொண்டிருக்கேன், அவரோட வைஃப் எல்லாம் கஞ்சா விற்கிற, கசிப்பு விற்கிற ஒரு கூட்டமா. அப்ப அவங்கள்ட்ட நீதியை கழிச்சு சரி வராது. சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் ஒன்று பாத்தீங்கன்னா நேத்து பரபரப்பா பார்க்க கிடைச்சிச்சு. என்னண்டா, இலங்கையில விடுதலை புலிகளினுடைய தலைவர் இலங்கையில் இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு மோசமான ஒரு ஒரு பொய்யான செய்தியோட கதைக்க தொடங்கிட்டாங்க. என்னடா கதைக்கிறாங்க, என்ன விஷயம், பெரிய இதுவும் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, மகரகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல ஒரு வங்கி, அப்புறம் நிறைய பிசினஸ் செய்யக்கூடிய கடைகள்ல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா தீ வச்சுட்டாங்க. பத்தி எரியுது. அப்ப என்ன பிரச்சனை, என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, அதை யார் பத்த வச்சிருக்கிறாங்க, அதுக்கு பின்னுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு விசாரிக்கும் போது அவர் வந்து அந்த கட்டடத்துக்குள்ளுக்கு வந்து விடுதலை புலிகளினுடைய தலைவர் இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு சம்பவத்தை பாத்தீங்கன்னா அப்படியான ஒரு விஷயத்தை சொன்னார். அப்ப காவல்துறையில மிரண்டு போயிட்டாங்க. என்ன இந்த மாதிரியான ஒரு செய்தியை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த கட்டடத்தை முழுமையாக சோதிச்சிருக்காங்க. அப்படியெல்லாம் அங்க யாருமே இல்லை. அப்ப ஏன் இந்த மாதிரி இவர் கதைச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்தை ஏன் தீ பத்த வச்சிருக்காரு அப்படின்னு எல்லாம் விசாரிக்கும் போது, அதை பாதுகாப்புல இருந்து அதுக்கு பாதுகாப்பு அதிகாரியா வந்து அதை வந்து பாக்குற இருந்த நபரை வந்து விசாரிச்சிருக்காங்க. அவர் வந்து கடும் ட்ரக்ஸ் எல்லாம் பாவிச்சு அவருக்கே என்ன செய்யறோம் அப்படின்றது தெரியல. அப்புறம் பார்த்தா அவர் தான் அந்த விஷயத்த சொல்லியிருக்கார். அவர் தான் பாத்தீங்கன்னா அந்த நெருப்பும் பத்த வச்சிருக்காரு அதுல. அப்ப ஏன் என்ன என்று கேட்டா அவர் சொல்றார், இந்த கட்டடத்துக்குள்ளுக்கு விடுதலை புலிகளினுடைய தலைவர் இருக்கிறார் உள்ளுக்கு, இந்த மாதிரிக்கு கதைக்கிறார். அப்ப காவல்துறை கொஞ்சம் அவங்க விசாரிக்கிற ஸ்டைல்ல அவங்க விசாரிச்சிருக்காங்க. அதுக்கு பிற்பாடு அவர் சொல்லியிருக்கேன், அவருக்கு கிட்டத்தட்ட அவர் வந்து சொல்ற நிலைமையிலேயே இல்ல, அவர் வந்து முழுக்க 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 போதையில் இருக்கிறார். அப்ப அவரா சிந்திச்சிருக்கார் அப்படின்னா, அது உள்ளுக்கு அவர் ட்ரக்ஸ் எல்லாம் பாவிச்சு அவரா யோசிச்சிருக்கே, அந்த கட்டடத்துக்குள்ளுக்கு விடுதலை புலிகளினுடைய தலைவர் எங்களோட தலைவர் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு கற்பனையை வளர்த்து கொண்டு அவரே நெருப்பை பத்த வச்சு அவர் அதை பிடிக்க போறேன், நான் வந்து காவல்துறைக்கு சொல்லி கொடுத்து அதை வந்து அவரை சிக்க வைக்க போறேன் ஒரு கற்பனை அவரை வந்து கற்பனை பண்ணிருக்கேன். இதை பாக்குற மக்கள் நீங்க இத ஏன் இப்படி செய்யறாங்க, என்ன விஷயம், என்ன சும்மா கிறுக்குத்தனமாலாம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்களே. இதை பார்க்கும்போது ஏன் இது போல செய்யறாங்க அப்படின்றத நீங்க சொல்லுங்க. என்னோட அவர் வந்து ட்ரக்ஸ் பாவிச்ச ஒரு நபர். சரி, ட்ரக்ஸ் பாவிச்சாலும் எவ்வளவு சிந்தனைகள் இருக்கு, இந்த சிந்தனை தான் வரணுமா? நீங்க சொல்லுங்க. இன்னும் ஒரு சம்பவம் உண்டு. மாமா மருமகனே ஒரு சின்ன வயசு, ஒரு 21 23 வயசுன்னு நினைக்கிறேன், அடிச்சே கொண்டிருக்கேன். இந்த புகைப்படத்துல பாக்குறீங்க, இந்த தம்பிய அடிச்சே கொண்டுட்டே. எவ்வளவு ஒரு மோசமான விஷயம். இது எங்க நடந்திருக்குன்னா இலங்கை நாட்டுலதான். இலங்கை நாட்டுல ஒரு சிங்கள ஏரியா உண்டு. அந்த ஏரியாவோட பேர் ஆனமடுவ வடத்த கல்மில்லேவ அப்படின்ற ஒரு இடத்துலதான் பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்கு. மாமா மருமகனை அடிச்சு கொள்றேன்டா, எப்பேற்பட்ட ஒரு துன்பமான சம்பவம். சரி, இதுக்கு பின்னுக்கு என்னதான் பிரச்சனை இருக்கு, என்னதான் நடந்திருக்கு, அந்த அளவுக்கு இவன் என்னதான் தப்பு பண்ணிருக்கான் அந்த தம்பி என்று பார்த்தா, இந்த தம்பி, இந்த செத்து போனான் அந்த தம்பி, இந்த தம்பி அடிச்சு கொண்ட மாமா, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மாமா வர்ற வைஃப் எல்லாரும் சேர்ந்து சூதாட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க அவங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு. எப்படி வேலைன்னு பாருங்க, சூதாட்டம். இதெல்லாம் எங்க போய் சொல்றதுன்னு. அப்ப இந்த சூதாட்டம், அவங்க சூதாட்டம் தெரியும் தானே, இந்த கார்ட்ஸ் கூட்டம் வந்து விளையாடுவாங்க, அதுல காசுக்கு விளையாடுவாங்க. கூடுதலா ஊர்கள்ல வந்து அது இந்த கசிப்பு கஞ்சாலாம் விற்கிற இடங்கள்ல எல்லாம் நடக்கும். அப்ப அதுல வந்து வாய் தக்கம் வந்திருக்கு போல, அதுல காசு கொஞ்சம் சிக்கல் வந்திருக்கு போல. அது என்ன பிரச்சனை ஆழமா எனக்கு தெரியல. ஆனா சூதாட்டத்துல அவங்களுக்கு ஒரு சின்ன தகராறுல தான் மாமா வந்து பாத்தீங்கன்னா மருமகனை அடிச்சே கொன்றிருக்கு. ஐயா, இந்த வாழ்க்கைன்றது ஒரு சின்ன வாழ்க்கை, குறுகிய வாழ்க்கை. நாங்க எப்ப எங்கட மரணம் வர முடியும் யாருக்குமே தெரியாது. கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கையில கொஞ்சமாவது நல்ல சிந்தனையோட வாழ்றதுக்கு பழகணுமே. கடவுளுக்காவது பயந்து வாழுங்கடாப்பா. இது போல செஞ்சா எங்க போய் இதெல்லாம் கதைக்கிறது? ஒரு பயமும் இல்லை. ஒரு கொலை செய்யறதுன்றது ஒரு சாதாரண விஷயமா? எப்பேற்பட்ட ஒரு துன்பமான விஷயம், சர்வ சாதாரணமா செய்யறீங்க. சரி, அதுக்கு பிற்பாடு பாத்தீங்கன்னா அவரை கைது செய்துட்டாங்க, அந்த மாமாவை கைது செய்துட்டாங்க. அவரை மட்டும் கைது செய்யலையா, அவர் யார், ஏன் இந்த அளவு தூரத்துக்கு கொடூரமா இருக்கு அப்படின்னு பார்த்தா, அவரோட மனைவி எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து கஞ்சா விற்கிறது. அந்த மாமா அடிச்சு கொண்டிருக்கே, அவரோட வைஃப் எல்லாம் கஞ்சா விற்கிற, கசிப்பு விற்கிற ஒரு கூட்டமா. அப்ப அவங்கள்ட்ட நீதியை கழிச்சு சரி வராது. அவங்க வந்து அவங்களோட நம்ம ஒரு 2 அடி தள்ளி நிக்கிறது தான் நல்ல. அதை விட்டுட்டு அவங்கள்ட்ட நாங்க போய் நீதி கேச்சா அது நடக்கிற விஷயமா? இப்படி எல்லாம் நடக்குது. அதே மாதிரிக்கு இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம கதைக்கணும். ஏனெண்டா இன்றைக்கு ஈஸ்டர் தினம், உங்க எல்லாருக்குமே தெரியும். கிறிஸ்தவ மக்களினுடைய ஒரு முக்கியமான ஒரு நாள். அதாவது இந்த மனித குலம், இந்த மக்களுக்காக மனிதராக பிறந்து ஜேசு கிறிஸ்து பாத்தீங்கன்னா பாடுகள், மரணம், உயிர்ப்பின் வழியாக மிகப்பெரிய ஒரு செய்தியை மக்களுக்கு சொல்லி இருக்கிறார். இந்த பாவத்திலிருந்து இருந்து மீட்கிறதுக்காக ஜேசு கிறிஸ்து அவங்க வந்து இந்த பூமிக்கு வந்தாங்க. அப்பேற்பட்ட இந்த அன்பு, இந்த பாசம், இந்த அரவணைப்பு, கருணை, இரக்கம் இதெல்லாம் ஜேசு கிறிஸ்துவை தவிர வேற எங்கேயுமே நாங்க வந்து இந்த அளவுக்கு கற்றுக்கொள்ள முடியாது. ஒரு மனிதர், ஒரு இறைவன் உயிரையே, தன்னுடைய உயிரையே சிலுவையில ஒரு சின்ன முள்ளு குத்துனா கூட நாங்க தாங்க மாட்டோமே. அப்ப சிலுவையில ரெண்டு கையாலையும், ரெண்டு கையையும் பாத்தீங்கன்னா சிலுவையில வச்சு அரைஞ்சி தொங்க விட்டுருக்காங்கடா. எப்பேற்பட்ட மனித மக்களா நாங்க மனித இனமா இருப்போம். அப்ப யோசிச்சு பாருங்க, அப்பேற்பட்ட சாவையும் துணிஞ்சு ஏற்றுக்கொண்டேர் எங்களுக்காக. அப்ப அந்த ஈஸ்டர் தினம் அப்படின்றது இந்த மனித குலத்துக்கு, அதுவும் கிறிஸ்தவ மக்களுக்கு நல்ல தெளிவாக தெரியும், ஒரு முக்கியமான ஒரு நாள். மனிதருக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்த அந்த இயேசு கிறிஸ்து மறுபடியும் மனிதரை பாவத்திலிருந்து மீட்கிறதுக்காக உயிர்ப்பின் வழியாக ஒரு மறு வாழ்க்கை கொடுக்கறதுக்காக பாத்தீங்கன்னா உயிர்த்தெழுதல் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி. இன்றைக்கு உயிர்த்தெழுதல் தினத்துல ஜேசு கிறிஸ்து சொல்றேன். இது மிகப்பெரிய ஒரு ஆழமான விஷயம். அந்த அளவுக்கு கதைக்கக்கூடிய அளவுக்கு பாத்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு பக்குவம் இல்லை. ஆனா விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தினம் வந்து சந்தோஷமான ஒரு நாளாக இருந்தா கூட இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை ஒன்று இருக்கு. என்னண்டா, இதே போல ஒரு நாள்ல தான் 2019ஆம் ஆண்டு தேவாலயங்கள்ல குண்டு வெடிச்சு மக்கள் எல்லாரும் அப்படியே இறந்து போனாங்க. மறக்க முடியாத ஒரு துன்பமான ஒரு கருப்பு நாள். அதுக்கு இன்றைக்கு வரைக்கும் நீதி கிடைச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா நீதி கிடைக்க இல்லை. இன்றைக்கு வைத்தியர் அர்ச்சுனா அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இன்றைக்காண்டு தெரிய இல்ல, 2-3 நாளைக்கு முன்னாடி கழிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். நேத்து பாத்தேன் ஒரு விஷயம் மட்டும் கதைக்கிறேன். என்னண்டா, இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிள்ளையானவங்களை கைது செய்திருக்கீங்க, அவரோட டிரைவரை கைது செய்திருக்கீங்க, ஆனா வில் எய்தவனை கைது செய்யல. வில்ல நீங்க பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா வந்து அம்புவை தான் பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா வந்து அந்த இதை நீங்க கைது செய்திருக்கீங்க. அதாவது வந்து இதுக்கு பின்னுக்கு இருக்கிறவங்களை நீங்க கைது செய்யல, அதுதான் ஒரு உண்மையான நீதியா இருக்கு. இன்னும் முழு அவர் கதைச்சாலும் இன்னும் முழுமையா தெரியாது, கைது செய்திருக்காங்க, என்ன நடக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் தகவல் எல்லாம் இன்னும் வெளியிடல. அரசாங்கத்தினுடைய தரப்புலயே பாத்தீங்கன்னா இன்றைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிஐடி குற்றப்புலனாய்வு பிரிவிட்ட வந்து இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தப்பட்ட முக்கியமான அறிக்கையை ஒப்படைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியை பகிர்ந்திருக்காங்க. இதை தாண்டி பெரிய அளவுக்கு ஏதாவது நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா சொல்றாங்க பிள்ளையானவங்களை வந்து திணிக்கிறாங்க, அதை கதைச்சு சும்மா அரசாங்கம் வந்து பொய் பித்தலாட்டம் செய்யறாங்கன்னு ஒரு பக்கம் கதைக்கிறாங்க. அரசாங்கத்தினுடைய பக்கத்துல நிறைய பேர் வந்து பிள்ளையானவங்களை விசாரிச்சு எல்லாரையுமே கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதான் நடக்கிற விஷயமான்னு பாத்தீங்கன்னா நடந்தா சந்தோஷம். குற்றவாளிகளை மக்களுக்கு முன்னுக்கு நிறுத்தினா இந்த அரசாங்கத்தை எந்த அரசாங்கமும் புதுசா வர்றதுக்கு சந்தர்ப்பமே இல்லை. இந்த அரசாங்கம் தான் எனக்கு தெரிஞ்சு 40-50 வருஷத்துக்கு ஆட்சி செய்யும். ஆனா அது செய்யுமா இந்த கேட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இன்றைக்கு எத்தனையோ எங்கிற சொந்தங்கள் அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் அப்படின்ற வடுக்களை மறக்க முடியாம இருக்கிறாங்க. இது மட்டுமல்ல, எங்கட தமிழ் இனத்துக்கு முள்ளிவாய்க்கால் படுகொலை இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் என எத்தனையோ விஷயங்கள் இருக்கு கதைக்கிறதுக்கு. கட்டாயம் நீதி வழங்கப்படணும். நீதி வழங்கப்படலண்டா இந்த அரசாங்கம் கட்டாயம் ஒரு தோல்வியான அரசாங்கமா தான் மக்கள் மத்தியில எடுபடும் நினைப்பாங்க. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. மக்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி ஈஸ்டர் தினம் வந்து தேவாலயங்கள்ல ஆலயங்கள்ல பாத்தீங்கன்னா பார்க்கும்போது அதிகமான பாதுகாப்பு அரசாங்கத்தால வழங்கப்பட்டது. சுத்தி வர ராணுவம் நின்றாங்க. எல்லா தேவாலயங்கள்லயும் ஆலயங்கள்லயுமே பாத்தீங்கன்னா காவல்துறை இருந்தாங்க. எங்கேயுமே சின்ன சந்தர்ப்பம் கூட யாரும் உள்நுழைஞ்சி தவறான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு சந்தர்ப்பமே இல்லை. யாராவது விளையாட்டுக்கு கூட ஒரு பேக்கோட உள்ளுக்கு பாய வைக்க நினைச்சா கூட ஷூட் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. அதுக்கு அரசாங்கத்துக்கு கட்டாயம் பாராட்டுக்களை தெரிவிச்சுதான் ஆகணும். இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம் மக்களே. நன்றி.